கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். நன்றி இயேசுவே. Thank you Lord, thank you Jesus. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் நல்ல கொடுத்த நல்ல சுகம், பெலன், ஆரோக்கியத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாரும் தேவா வான சேனைகளுடனே வந்து வரமருள் அளித்திடுமே. பாவம் அகற்றி நீரே, உந்தன் பாதம் பணிந்திடுவேன். பரிசுத்தர் போற்றிடும் பரமதேவா, தரிசிக்க திருமுகமே. கறைகள் நீக்கிடுமே, திருசபையும் வளர்ந்திடவே. எம்மில் கறைகள் நீக்கிடுமே, திருசபையும் வளர்ந்திடவே. விழிப்புடன் ஜெபித்திடும் வீரர்களை விரைந்தெங்கும் எழுப்பிடுமே. கிருபை பெருகிடவே உம் வருகை நெருங்கிடுதே. ஆத்ம மணாளனை சந்திக்கவே ஆயத்தமளித்திடுமே. வாரும் தேவா வான சேனைகளுடனே வந்து வரமருள் அளித்திடுமே. 1 பேதுரு 4வது அதிகாரம் 19வது வசனம். Let's turn our Bibles to first chapter, 1 Peter chapter 4 verse 19. 1 Peter chapter 4 and verse 19. ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடநுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். 1 Peter 4 verse 19. Wherefore let them that suffer according to the will of God commit the keeping of their souls to him in well doing, as unto a faithful Creator.
Here we see why did Peter refer to God as a faithful creator. When we go through suffering, we should know our creator God is the one who cares for his creations. நம்ம பாடு அனுபவிக்கும் பொழுது நம்ம ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேவன் சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கிறார். அவர் தம்முடைய சிருஷ்டியின் மேல அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். Before he can create Adam, God created what all is necessary for his living. நம்மை உண்டாக்குவதற்கு முன்பாகவே நம்முடைய தேவைகளெல்லாம் உண்டாக்கிவிட்டு தான் அவர் மனிதனையே அவர் உண்டாக்கினார். So Bible says when we are suffering in the will of God, we can commit ourselves into the care of our faithful Creator. 2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் 12வது வசனம். Let's turn our Bibles to 2 Timothy chapter 1 and verse 12. அதை நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். 2 Timothy 1:12. For the which cause I also suffer these things, nevertheless I am not ashamed, for I know whom I have believed, and am persuaded that he is able to keep that which I have committed unto him against that day. So we must be sure what we have committed to him, and we should never be fainting when we suffer. We should not be ashamed of the cross of Jesus. For the which cause I also suffer these things. So we are not exempt from sufferings. அதை நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. இங்கே நம்ம பார்க்கிறோம், 2 தீமோத்தி முதலாவது அதிகாரம் 11வது 10-11 நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன். So because I am preaching the sufferings of Jesus, through which here life and <clears throat> imperishable eternal life is being given to us. ஜீவனையும் அழியாமையையும் தேவன் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அதனால நான் இந்த பாடுகளை நான் அனுபவிக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படி பாடு அனுபவிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். So we have to commit our life, commit our body, soul and spirit into the hands of the Creator. It's not a one-time commitment. We should be constantly committing our life to God by means of doing good, even though we suffer for it. நம்ம வந்து நன்மை செய்து பாடு அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய மரணத்தினாலே நீர் ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷமாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே அப்பா பிரசங்கிக்கும்படியாக வெளிப்படுத்தி இருக்கிறீர் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய மரணத்தினாலே நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே இயேசுவே. அது நிமித்தம் அதை ஆண்டவரே மற்றவர்களுக்கு சொல்லுகிறது நிமித்தம் இயேசுவே இந்த உலகத்திலே வருகிற அந்த பாடுகள் ஆண்டவரே, அதை ஆண்டவரே நாங்கள் அப்பா பாடுபடுகிற நேரத்திலே உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய உம்மிடத்திலே ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து எங்களையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.